சென்னை, கடலூர், புதுச்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் கனமழையின் பாதிப்புகள் தொடர்பாக களத்திலிருந்து நம்முடைய செய்தியாளர்கள் அளித்த கூடுதல் தகவல்களை பார்த்தோம். அடுத்ததாக தமிழகம் மற்றும் புதுச்சேரி அடுத்து இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு கனமழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு ரமணன் பேசிய போது, வங்கக்கடலில் உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை அதே இடத்தில் நீடிக்கிறது என்று தெரிவித்துள்ளார். மேலும் தமிழ்நாட்டிலேயே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் அதிக அளவில் மழை பெய்துள்ளது என்றும் ஆய்வு மைய இயக்குநர் திரு ரமணன் தெரிவித்துள்ளார்.
நேற்று இலங்கை மற்றும் வட தமிழக கடற்கரை ஒட்டியுள்ள வங்கக்கடல் பகுதியில் நிலவி வந்த அந்த காற்றழுத்த தாழ்வு நிலை அதே இடத்தில் நீடிக்கின்றது. இந்த தாழ்வு நிலை காரணமாக கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்திலே அநேக பெரும்பாலான இடங்களில் மழை பெய்துள்ளது. பதிவு செய்யப்பட்ட தரவின் அடிப்படையில் மிக அதிகமான மழை நாற்பத்தி ஒன்பது சென்டிமீட்டர் தாம்பரத்தில் பதிவாகியுள்ளது. அடுத்தபடியாக செம்பரம்பாக்கத்தில் நாற்பத்தி ஏழு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தை பொறுத்தவரையிலே தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பெரும்பாலான இடங்களை நாம் மழை எதிர்பார்க்கலாம். ஓரிரு இடங்களில் கன மற்றும் மிக கனமழை இருக்கக்கூடும். சில மாவட்டங்களான டெல்டா, கடலூர், கோவை மற்றும் நீலகிரி மாவட்டங்களின் மலைப்பகுதிகளிலே ஓரிரு இடங்களில் அதிக கனமழை வருவதற்கான வாய்ப்பும் உண்டு. சென்னை நகரை பொறுத்தவரை வானம் மேகமூட்டத்துடன் இருக்கும், விட்டு விட்டு மழை பெய்யும், சில நேரங்களில் கனமழையாகவும் இருக்கக்கூடும்.